அந்த மாதிரி ஒரு ஷோ பீஸ் பண்ண வேணாம். ரியலாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அந்த ரியலாக பண்ணுங்க. So we have a partner with Urbe sir. So அவங்க வந்து they will brief ஒரு 1 hour, 1.5 hours, whatever time, please take the initiative. நம்ம சுற்றி இருக்கிறத எப்படி நம்ம க்ளீன் பண்ண முடியும்? ஆஸ் அதுல்யா நம்ம வந்து we are caring for a senior. So அது வந்து இங்கே வந்து we are also caring for the society எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக பண்ணுங்க. பண்ணலாமா? So I really thank the entire team, Athulya team and Urbe sir team and
Sand வந்து ரோடு மட்டும் இருக்கும். அங்கே நான் கிளிஞ்சல் பொறுக்கிருக்கேன். குழந்தைெல்லாம் மட்காசில் தான் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கேன். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நமக்கு வந்து இது காட் கிவன் கிஃப்ட். இதில் வந்து the peculiarity of this beach is மூணு பக்கமும் ரெசிடென்ஷியல் இது இருக்குது. இப்போ இடம் ஜனங்கள்லாம் இருக்கா. நீங்கள் வந்து வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். குப்பை யாரை பார்த்தா குப்பை போடாதீங்க, don't litter. பின்னெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாருனாக்க, இங்கே பெரிய லேம்ப்ஸ் இருக்கும், அஞ்சு அஞ்சு இது போட்டிருக்கணும். அதை வந்து 11 மணிக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்புறம் there be two policemen sir. இங்கே ஒருத்தரையும் விடவே விட மாட்டா. ஏன்னாக்க அந்த ஆலிவ் ரிட்லி டர்ட்டில்ஸ்க்கு வந்து they cannot distinguish between artificial light and இந்த நேச்சுரல் லைட். ஸோ வெளியில் வந்ததும் நம்ம முழிச்சிடும். அப்புறம் இங்கே உத்தர அதுக்கு சத்தம் ஆகாது. இதெல்லாம் நாம் பார்த்து ப்ரொடெக்ட் பண்ணணும். It's endangered species, புரிஞ்சுதா? இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னோட பீச்சு, நம்ம பீச்சுன்னு கூட சொல்ல வேண்டாம், இது என்னோட பீச்சு அப்படின்னு இருக்கணும். இதுக்கு பழைய மாதிரி நம்ம ஆமையூர்னு வைக்கிற திருப்பி வைக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். நீங்கள் இவெல்லாம் சின்ன விளையாடுறீங்க. The world belongs to you, okay? நேக்கு though I tell everybody I will not leave the world in hurry. I want to see everything done, okay? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல குப்பை இருந்தால் அதை எடுத்து போடுங்க, பக்கத்தில் பாருங்க இந்த மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் இந்த சாப்பாட்டு கடையெல்லாம் இதெல்லாம் நாங்கள் ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லை, இப்போ நம்ம குப்பையை மட்டும் பேசுவோம்.
சாப்பாட்டு கடையில் நாங்கள் வந்து ரெண்டு பக்கமாக ஓரமாக வைங்கன்னு சொல்லியிருக்கோம். அது ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறார். அதுக்கெல்லாம் we will have to work, okay? Please, this is your beach, please see that you வாரா வாரம் ஒரு 10 நாளைக்கு செவ்வாய்க்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து க்ளீன் பண்ணுங்க. Okay, don't.
Thank you, thank you.
வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நம்ம செக்ரிகேஷன் அப்பத்துலேருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மெயின் ஃபோக்கஸ் அதுதான். ஸோ இங்கேயே நம்ம அது மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 4 செட் ஆஃப் குரூப்ஸாக பிரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே பிரிஞ்சுக்கிட்டு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒருத்தர் 2 பேராக சேர்ந்துக்கோங்க. 2 பேருக்கு ஒரு கவர் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்ததுன்னா அது ஒரு பக்கம், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருந்ததுன்னா அவங்க ஒரு பக்கம். அப்புறம் ஒருத்தர் பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்தீங்கன்னா அவங்க பிளாஸ்டிக் பாட்டிலாகவே எடுங்க. இல்லை ஏதாவது ப்ரோக்கன் கிளாஸஸ் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அதை நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம்.
நல்ல ஃபுல் கிளாஸ் அப்படியே இருந்ததா, உடையாம கிளாஸஸ்லாம் இருந்ததுன்னா அது தனியாக எடுத்துக்கோங்க. இந்த அப்புறம் நிறைய வந்து ஃபோம்லாம் நிறைய இங்கே இருக்கும், பஞ்சு. ஸோ அதெல்லாம் இருந்ததுன்னா அது தனியாக எடுங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ செக்ரிகேட் பண்ணி எடுங்க. எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரே குப்பையாக இருக்கட்டும். ஸோ எதுவுமே மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அப்படி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ எடுத்துகிட்டு எல்லாரும் ஒரே இடத்துல கொண்டு வந்து அதை வச்சிருங்க. வச்சுட்டு அங்கேயே நின்று நம்ம லாஸ்ட்டாக ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் இனிஷியேட் எடுத்து கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃபோக்கஸோடு இதை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக கண்டிப்பாக நிறைய இங்கே நம்ம நிறைய குப்பைகள் கிடைக்கும், நிறைய குப்பைகள் நாமளும் அது எடுக்கலாம். ஸோ இது இன்னும் பல பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக மாறி நம்ம இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கோம், இது இன்னும் வருங்காலங்களில் நிறைய பேராக மாறணும். ஸோ இந்த இடத்த நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணும். இன்றைக்கி இந்த இடம் நம்மளுடையது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமோ 1 மணி நேரமோ நம்ம இருக்க போகிறோம். ஸோ இந்த இடம் நம்மளுடையது, இந்த இடத்த பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ இருக்கிற குப்பைகளை நீட்டாக கிளியராக கிளியர் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செக்ரிகேட் பண்ணி கிளியர் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ 4 செட்டாக
சார் இங்க பாருங்க மேடம்.
சீனியர் கேர்லேருந்து இன்னைக்கு வந்து பெசன்ட் நகர் பீச்சில் வந்து அலாங் வித் ஒபே சார் அண்ட் மற்ற எங்களோட ஸ்டாஃபோட வாலண்டியர்ஸ் கூட பீச்சை க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் அதுல்யா சீனியர் கேர் வந்து கேரிங் ஃபார் சீனியர் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது ஒரு ஒன் ஆஃப் the social ஆக்டிவிட்டிஸாக சரி நம்மளால முடிஞ்சது இந்த சொசைட்டிக்கு பண்ணணுன்றது காரணத்துக்காக நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறோம், எங்களோட ஸ்டாஃப் போட்டு வந்து இந்த பீச்சில் வந்து ஒரு க்ளீனிங் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ ஒரு க்ளோஸ் ஒரு 100 பேர் வந்து இந்த ஆக்டிவிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. இதனால ஒரு இனிஷியேட்டிவ் என்னன்னா, நாங்கள் மட்டும் இந்த பீச் மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து எங்களுக்கு எங்களோட எம்ப்ளாயிஸ்கள் மற்றவங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எப்படி நம்ம சுற்றி இருக்கிற ஏரியாவை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எல்லாருமே வந்து அடுத்தவங்க க்ளீன் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நம்மளும் எப்படி க்ளீனாக வச்சுக்கலான்றதுக்காக நாங்கள் இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து ஒத்துழைக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
சார், தொடர்ந்து எத்தனை வருஷமா பண்றீங்க?
இல்ல, அதுல்யா சீனியர் கேர் வந்து நாங்கள் ஒரு 8 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ், பீச் ஆக்டிவிட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். மற்ற ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்றோம். ஆனால் பீச்ல வந்து ஒரு கிளீனிங் ஆக்டிவிட்டின்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் இது ஒரு கண்டினியூஸ் ஆக்டிவிட்டியாக பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
இந்த ஈவெண்ட்ல வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் வந்தாங்க, அவங்களுடைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இது மாதிரி மத்தவங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கு?
சி, இப்போ நாங்கள் வந்து இந்த யாருமே ஆக்சுவலி எங்களோட ஸ்டாஃப்க்கு வந்து நாங்கள் ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க எங்கள் கம்பெனியில். நாங்கள் யாருமே வந்து கம்பல் பண்ணல. நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொன்னோம், இந்த மாதிரி பீச்சோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, நீங்க யாராருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாருமே முடிச்சு திரும்பி வேலைக்கு தான் போக போறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த 100 பேர் வந்திருக்கிறவங்க, சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு வாலண்டியரா ஒரு இன்ட்ரெஸ்டடாக வந்து ஏதாவது ஒரு பண்ணணுன்ற ஒரு சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணுன்ற மைண்ட் செட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதுல வந்து one of the cleaning activities வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருமே அவங்க செல்ஃபாக தான் பண்றாங்க, யாருமே கம்பல் பண்ணி இங்க வரலங்க.
இப்போ வந்து இந்த பூமியினுடைய சூழலியல் வந்து பல்வேறு வகையில பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, ஓகே, ஆஸ் அ கம்பெனியா நாங்கள் பேச முடியும். ஏன்னா நாங்கள் வந்து பிளாஸ்டிக்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஈவன் எங்களோட நாங்கள் நிறைய ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம். அங்கே கூட பிளாஸ்டிக்கை வந்து நாங்கள் யாருமே தூக்கி குப்பையில போட மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒரு டெய்லி வந்து ஒரு எவ்வளோ பிளாஸ்டிக் நாங்கள் எடுக்கிறோம், அதை வெயிட் பண்ணி வெயிட் போட்டு தனியாக வச்சிருக்கிறோம். எவ்ரி வீக் வந்து அதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் கூட அசோசியேட் பண்ணி இந்த பிளாஸ்டிக் வந்து ரீசைக்கிள் பண்ற எடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்றோம். அது வந்து எங்களோட ஒரு ஆர்கனைசேஷனா ஒரு இண்டிவிஜுவலா எங்களால் என்ன பண்ண முடியுதுன்றதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் இது வந்து எல்லாருக்கும் கிரியேட் பண்ணிட்டு நாங்கள் பண்றதை வந்து இன்னைக்கு ஒரு பிளாஸ்டிக் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதனோட இருக்குன்றதை கம்யூனிகேட் பண்றோம் இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு ஷோ பீஸ் பண்ண வேணாம், ரியலாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அந்த ரியலாக பண்ணுங்க. So we have a partner with Urbe sir. So அவங்க வந்து they will brief ஒரு 1 hour, 1.5 hours, whatever time, please take the initiative. நம்ம சுற்றி இருக்கிறத எப்படி நம்ம க்ளீன் பண்ண முடியும்? ஆஸ் அதுல்யா நம்ம வந்து we are caring for senior. So அது வந்து இங்கே வந்து we are also caring for the சொசைட்டின்னு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக பண்ணுங்க. பண்ணலாமா? So I really thank the entire team, Athulya team and Urbe sir team and
Sand வந்து ரோடு மட்டும் இருக்கும். அங்கே நான் கிளிஞ்சல் பொறுக்கிருக்கேன். குழந்தைெல்லாம் மட்காசில் தான் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கேன். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நமக்கு வந்து இது காட் கிவன் கிஃப்ட். இதில் வந்து the peculiarity of this beach is மூணு பக்கமும் ரெசிடென்ஷியல் இது இருக்குது. இப்போ இடம் ஜனங்கள்லாம் இருக்கா. நீங்கள் வந்து வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். குப்பை யாரை பார்த்தா குப்பை போடாதீங்க, don't litter. பின்னெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாருனாக்க, இங்கே பெரிய லேம்ப்ஸ் இருக்கும், அஞ்சு அஞ்சு இது போட்டுருக்கணும். அதை வந்து 11 மணிக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்புறம் there be two policemen sir. இங்கே ஒருத்தரையும் விடவே விட மாட்டா. ஏன்னாக்க அந்த ஆலிவ் ரிட்லி டர்ட்டில்ஸ்க்கு வந்து they cannot distinguish between artificial light and இந்த நேச்சுரல் லைட். ஸோ வெளியில் வந்ததும் நம்ம முழிச்சிருவோம். அப்புறம் இங்கே ஒருத்தர் அதுக்கு சத்தம் ஆகாது. இதெல்லாம் நாம் பார்த்து ப்ரொடெக்ட் பண்ணோம். It's endangered species, புரிஞ்சுதா? இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னோட பீச்சு, நம்ம பீச்சுன்னு கூட சொல்ல வேண்டாம், இது என்னோட பீச்சு அப்படின்னு இருக்கணும். இதுக்கு பழைய மாதிரி நம்ம ஆமையூர்னு வைக்கிற திருப்பி வைக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். நீங்கள் இவெல்லாம் சின்ன இருக்கையில் the world belongs to you, okay? நேக்கு though I tell everybody I will not leave the world in a hurry. I want to see everything done, okay? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல குப்பை இருந்தால் அதை எடுத்து போடுங்க, பக்கத்தில் பாருங்க, இந்த மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் இந்த சாப்பாட்டு கடையெல்லாம் இதெல்லாம் நாங்கள் ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லை, இப்போ நம்ம குப்பை மட்டும் பேசுவோம்.
சாப்பாட்டு கடையில் நாங்கள் வந்து ரெண்டு பக்கமாக ஓரமாக வைங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறா. அதுக்கெல்லாம் we will have to work, okay? Please, this is your beach, please see that வாரா வாரம் ஒரு 10 நாளைக்கு செவ்வாய் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து க்ளீன் பண்ணுங்க.
Thank you. Thank you.
வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நம்ம செக்ரிகேஷன் அப்பத்துலேருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மெயின் ஃபோக்கஸ் அதுதான். ஸோ இங்கேயே நம்ம அது மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 4 செட் ஆஃப் குரூப்ஸாக பிரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே பிரிஞ்சுக்கிட்டு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒருத்தர் 2 பேராக சேர்ந்துக்கோங்க. 2 பேருக்கு ஒரு கவர் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்ததுன்னா அது ஒரு பக்கம், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருந்ததுன்னா அவங்க ஒரு பக்கம். அப்புறம் ஒருத்தர் பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்தீங்கன்னா அவங்க பிளாஸ்டிக் பாட்டிலாகவே எடுங்க. இல்லை ஏதாவது ப்ரோக்கன் கிளாஸஸ் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அதை நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நல்ல ஃபுல் கிளாஸ் அப்படியே இருந்ததா, உடையாமல் கிளாஸஸ்லாம் இருந்ததுன்னா அது தனியாக எடுத்துக்கோங்க. இந்த அப்புறம் நிறைய வந்து ஃபோம்லாம் நிறைய இங்கே இருக்கும், பஞ்சு. ஸோ அதெல்லாம் இருந்ததுன்னா அது தனியாக எடுங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ செக்ரிகேட் பண்ணி எடுங்க. எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரே குப்பையாக இருக்கட்டும். ஸோ எதுவுமே மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அப்படி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ எடுத்துகிட்டு எல்லாரும் ஒரே இடத்துல கொண்டு வந்து அதை வச்சிருங்க. வச்சுட்டு அங்கேயே நின்று நம்ம லாஸ்ட்டாக ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் இனிஷியேட் எடுத்து கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃபோக்கஸோடு இதை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக கண்டிப்பாக நிறைய இங்கே நம்ம நிறைய குப்பைகள் கிடைக்கும். நிறைய குப்பைகள் நாமளும் அது எடுக்கலாம். ஸோ இது இன்னும் பல பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக மாறி நம்ம இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கோம், இது இன்னும் வருங்காலங்களில் நிறைய பேராக மாறணும். ஸோ இந்த இடத்த நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடணும். இன்றைக்கி இந்த இடம் நம்மளுடையது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ நம்ம இருக்க போகிறோம். ஸோ இந்த இடம் நம்மளுடையது. இந்த இடத்த பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ இருக்கிற குப்பைகளை நீட்டாக கிளியராக கிளியர் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செக்ரிகேட் பண்ணி கிளியர் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ 4 செட்டாக
சார் இங்க பாருங்க மேடம்.
சீனியர் கேர்லேருந்து இன்னைக்கு வந்து பெசன்ட் நகர் பீச்சில் வந்து அலாங் வித் ஒபே சார் அண்ட் மற்ற எங்களோட ஸ்டாஃபோட வாலண்டியர்ஸ் கூட பீச்சை க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் அதுல்யா சீனியர் கேர் வந்து கேரிங் ஃபார் சீனியர் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது ஒரு ஒன் ஆஃப் the social ஆக்டிவிட்டிஸாக சரி நம்மளால முடிஞ்சது இந்த சொசைட்டிக்கு பண்ணணுன்றது காரணத்துக்காக நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறோம், எங்களோட ஸ்டாஃப் போட்டு வந்து இந்த பீச்சில் வந்து ஒரு க்ளீனிங் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ காலையில் ஒரு 8 ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ ஒரு க்ளோஸ் ஒரு 100 பேர் வந்து இந்த ஆக்டிவிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. இதனால ஒரு இனிஷியேட்டிவ் என்னன்னா, நாங்கள் மட்டும் இந்த பீச் மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து எங்களுக்கு எங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு மற்றவங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எப்படி நம்ம சுற்றி இருக்கிற ஏரியாவை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எல்லாருமே வந்து அடுத்தவங்க க்ளீன் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நம்மளும் எப்படி க்ளீனாக வச்சுக்கலான்றதுக்காக நாங்கள் இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து ஒத்துழைக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
சார், தொடர்ந்து எத்தனை வருஷமா பண்றீங்க?
இல்ல, அதுல்யா சீனியர் கேர் வந்து நாங்க ஒரு 8 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ், பீச் ஆக்டிவிட்டிஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். மற்ற ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்றோம். ஆனா பீச்ல வந்து ஒரு கிளீனிங் ஆக்டிவிட்டின்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பட் இது ஒரு கண்டினியூஸ் ஆக்டிவிட்டியா பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கோம் நாங்க.
இந்த ஈவெண்ட்ல வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் வந்தாங்க, அவங்களுடைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இது மாதிரி மத்தவங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கு?
சி, இப்போ நாங்க வந்து இந்த யாருமே ஆக்சுவலி எங்களோட ஸ்டாஃப்க்கு வந்து நாங்க ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க எங்க கம்பெனியில். நாங்கள் யாருமே வந்து கம்பல் பண்ணல. நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொன்னோம், இந்த மாதிரி பீச் ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, நீ யாராருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாருமே முடிச்சு திரும்பி வேலைக்கு தான் போக போறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த 100 பேர் வந்திருக்கிறவங்க, சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு வாலண்டியரா ஒரு இன்ட்ரெஸ்டடா வந்து ஏதாவது ஒரு பண்ணணுன்ற ஒரு சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணுன்ற மைண்ட் செட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதுல வந்து one of the cleaning activities வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருமே அவங்க செல்ஃபாக தான் பண்றாங்க, யாருமே கம்பல் பண்ணி இங்க வரலங்க.
இப்போ வந்து இந்த பூமியினுடைய சூழலியல் வந்து பல்வேறு வகையில பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, ஓகே, ஆஸ் அ கம்பெனியா நாங்க பேச முடியும். ஏன்னா நாங்க வந்து பிளாஸ்டிக்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஈவன் எங்களோட நாங்க நிறைய ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம். அங்க கூட பிளாஸ்டிக்கை வந்து நாங்க யாருமே தூக்கி குப்பையில போட மாட்டோம். நாங்க என்ன பண்றோம், அதுக்கு ஒரு டெய்லி வந்து ஒரு எவ்வளவு பிளாஸ்டிக் நாங்க எடுக்கிறோம் அதை வெயிட் பண்ணி வெயிட் போட்டு தனியாக வச்சிருக்கிறோம். எவ்ரி வீக் வந்து அதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் கூட அசோசியேட் பண்ணி இந்த பிளாஸ்டிக் வந்து ரீசைக்கிள் பண்ற எடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்றோம். அது வந்து எங்களோட ஒரு ஆர்கனைசேஷனா ஒரு இண்டிவிஜுவலா எங்களால் என்ன பண்ண முடியுதுன்றத நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பட் இது வந்து எல்லாருக்கும் கிரியேட் பண்ணிட்டு நாங்க பண்றதை வந்து இன்னைக்கு பிளாஸ்டிக் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதனோட இருக்குன்றத கம்யூனிகேட் பண்றோம் இன்னைக்கு.